வணக்கம் நண்பர்களே. ஜமீன்தார்கள் பகுதி ரெண்டில் பார்ப்போம். நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து ரெண்டு பேர் ரெண்டு குறைகள் சொல்லியிருந்தாங்க. அதையும் முதல்ல சொல்லிடுறேன். பாண்டியர்கள் காலத்தில் அது பாளையம் கிடையாது சார் அப்படின்னாங்க. அது உண்மைதான். பாண்டியர்கள் காலத்தில் அது பாளையம் அப்படின்ற பா வார்த்தையை பயன்படுத்தப்படலை. ஆனால் அப்படி ஐம்பத்தி ரெண்டு பிரிவாக தான் இருந்தது. அதுக்கு பேர் வந்து கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டங்கள் அப்படின்ற அமைப்பில் இருந்த அரசாட்சி முறையை அப்படியே பின்னாடி வந்த நாயக்க மன்னர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. பேரை மட்டும் பாளையம்னு மாற்றிட்டாங்க. அதுதான் நடந்தது. அது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் தான் இந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்கள்னு அது மாறுது. முதல்ல ஐம்பத்தி ரெண்டாக இருந்தது, அப்புறம் எழுபத்தி ரெண்டாக மாறுது. எழுபத்தி ரெண்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கிட்ட இருக்கும். அந்த பத்து வருஷம் முடிஞ்ச ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போதுலேயே நவாப் கிட்ட போயிடுச்சு. நவாப் கிட்ட போனதுக்கப்புறமும் நவாபும் அந்த பாளையம்ன்றதையே அப்படியே பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் அப்படியே இருக்குது, குழப்பம் இல்லாமல் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அது அந்த நண்பருக்கு நன்றி. நான் தான் பேச்சு சுவாரஸ்யத்தில் அதை சேர்த்து பாளையம்னு சொல்லிட்டேன். அது கோட்டங்கள் தான். அப்புறம் இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் வந்து காலத்தை பூரா மறந்துடுறீங்க, பூலித்தேவரும் மருது சகோதரர்களும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. நான் அப்படி சொல்லவே இல்லைங்க. இல்லை இப்படி வேணால் சொல்லலாம், அது ஒன்றாக சொன்னதாக புரிகிற மாதிரி நான் பேசியிருந்தால் மன்னிச்சுக்கங்க. ஏன்னா எப்போவுமே சொல்கிறவங்க சைடில் தான் தப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புரிகிற மாதிரி நான் சொல்லணும், அவர் அப்படி புரிஞ்சுக்கிற மாதிரி நான் ஏதாவது சொல்லியிருந்தா I am very sorry. ஏன்னா புலித்தேவரோட காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு அந்த காலகட்டங்கள். ஆனால் மருது சகோதரர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாருமே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு காலகட்டத்தை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் கேப் இருக்குது. அந்த வித்தியாசம் புரியாத மாதிரி நான் பேசியிருந்தேன்னா I am sorry. ரெண்டுமே நல்ல இன்புட்டு தான், அவை வரவேற்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்த சிப்பாய் கழகத்தை தான் நம்ம வரலாறில் வந்து எப்போவுமே நமக்கு சொல்லப்பட்டது என்னென்னா, இந்தியாவின் முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சுதந்திர போரே கிடையாது. முதல்ல அதை சுதந்திர போர்னு நம்ம மேலே வலிந்து தி திணிக்கிறதுக்கு காரணமே என்னென்னா ரெண்டு பேர் தான், தாந்தியா தோப்பேவும் ராணி ஜான்சி ராணி லக்ஷ்மிபாயும்.
அது எதனாலன்னு உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். தாந்தியா தோபே ம பேஷ்வா குரூப்பை சேர்ந்தவர். இந்த அம்மா நேரடியாகவே பார்ப்பனர், இவங்களும் பேஷ்வா குரூப் தான். அது ஒரு காரணத்துக்காக தான் வந்து அதை வந்து சுதந்திர போர்னு சொல்கிறாங்க. அது சுதந்திர போரே கிடையாது. அதை பற்றி இன்னும் விரிவாக லக்ஷ்மிபாயை பற்றி பேசும்போது இப்போ இன்னும் விரிவாக சொல்லுவோம். லைட்டாக வேணால் ஒரு விஷயம் சொல்லுவோம். அந்த சிப்பாய் கலகம் ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன? இந்தியாவுக்கு விடுதலை வேணும்னு கேட்டால் கிடையாது. அவங்க பூரா என்ன பண்ணாங்க, மியூட்டினி, கலகம் பண்ணாங்க. எதுக்காக கலகம் பண்ணாங்க? கேட்ரிட்ஜில் பன்னி கொழுப்பு, பசு பசுமாட்டு கொழுப்பு இருக்குது அப்படின்னு செய்தி பரவுச்சுன்றதுக்காக தான் மியூட்டினி பண்ணாங்க. சுதந்திரம் வேணும்னு சொல்லிலாம் யாரும் போராடல. அதாவது போராட்டம் நடந்தது, போராட்டத்தின் நோக்கம் என்னன்றதை நம்ம பார்க்கணும். சார், ராணி லக்ஷ்மி பாய்லாம் போராடினாங்களே, இல்லையே. அவங்க கடைசி வரை போராடினது பென்ஷன் வேணும் தானே போராடினாங்க. தாந்தியா தோப்பேவும் பென்ஷன் கிடைக்கலன்னு தான் அவர் ஆளுங்களை கூட்டிகிட்டு சுற்றினார். அவர் ஒன்றும் இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும்லாம் சுற்றலை. இதில் லக்ஷ்மி பாய்கிட்ட வேற அப்பப்போ கடன் வாங்கிப்பார் தாந்தியா தோப்பே. இந்த அம்மாவும் வெள்ளைக்காரனுக்கு தெரியாமல் காசும் கொடுக்கும். அப்புறம் வெள்ளைக்காரன்ட்டையும் ஆமாம் ஆமான்னு ஜாலரா அடிக்கும். அதெல்லாம் அப்புறமா விரிவாக பேசுவோம். ஒன்றும் இல்லாத விஷயத்த சுதந்திர போருன்றாங்க. சரி, சிப்பாய்கள்லாம் சேர்ந்து கலகம் பண்ணாங்கன்னா அப்படின்னா இதுவும் இந்த கலகமும் முதல் சிப்பாய் கலகமும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே அசாமில் ஒரு கலகம் நடந்திருக்கு. அதுக்கும் முன்னாடியே வேலூரில் ஒன்று நடந்திருக்குது. வேலூரில் நடந்தது தான் முதல் சிப்பாய் கலகம். அதை பேஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் லேண்ட் அப்படின்னு ஜார்ஜ் ஷிப்வே அப்படின்னு ஒருத்தர் வரலாற்றில் நாவல் ஒன்று எழுதியிருக்கார். ஒரு நாவல் ஒன்று எழுதியிருக்கிறார், இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் லேண்ட் அப்படின்னு பேர். எழுதினவர் பேர் ஒரு பிரிட்டிஷ் பர்சன், அவர் பேர் வந்து ஜார்ஜ் ஷிப்வேன்னு பேர். அந்த புத்தகம் நானும் படிக்கணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆவல் உண்டு. இப்போ தான் ரீசெண்டாக தேடி பார்த்தேன். தேடி பார்த்தா அமேசான்லேயே இருக்குது. விலை தான் பெருசாக பெரிய பிரச்சனை, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் விலை. ஏன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் எப்போ அடித்ததோட அதுக்கப்புறம் திருப்பி ரீப்ரிண்ட்லாம் பண்ணல போல இருக்குது. விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டிருக்கு. ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாலும் ஸ்டாக் இல்லையா, அவுட் ஆஃப் ஸ்டாக்னு போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது அந்த புத்தகம் படிக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா, எங்கேயாவது டவுன்லோட் பண்ண முடிஞ்சதுன்னா கூட எனக்கும் ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை ரொம்ப நாளாக படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். சரி, அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இல்லை, இன்னொன்று சொல்ல வந்ததோடு சேர்த்து சொல்லுவோம். சுஜாதா பார்த்திங்கன்னா ரத்தம் ஒரே நிறம்னு ஒரு நாவல் எழுதியிருப்பார். விகடனில் தொடராக வந்தது அப்போ. அதை வச்சு அதை லைட்டாக பேஸ் பண்ணி பாரதி ராஜா திருப்பி ஒரு படம் வேறு எடுத்திருப்பார். அந்த படம்லாம் எனக்கு பேர் ஞாபகம் இல்லைன்னு வைங்களேன். கார்த்திக்கும் ரஞ்சிதா வந்து வாத்து மேய்ச்சிட்டு வருவாங்க, அந்த மாதிரி ஒரு க கதைன்னு வைங்க. இது எல்லாத்துக்குமே மூலம் வந்து இந்த ஜார்ஜ் ஷிப்வே எழுதின இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் லேண்டு கதை புஸ்தகம் தான். சரி, எங்கேயோ வந்துட்டு எங்கேயோ போயிட்டோம்.
இந்த பாளையங்கள், இந்த பாளையங்களோட பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதில் தான் சர் தாமஸ் ராவ்னு ஒருத்தர் முதல்ல இந்தியாவுக்கு வர்றார். பிரிட்டிஷில் பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் அவர் தான் ஃபஸ்ட்டு வர்றாரு. அவர் வந்து முதல்ல ஜஹாங்கீர்கிட்ட தான் போய் ஃபத்வான்னு ஒன்று கொடுங்க அப்படின்றார். என்ன ஃபத்வா? அதாவது இந்த கிழக்கு இந்திய கம்பெனி இந்தியாவை பூரா எங்கே போய் வியாபாரம் பண்ணாலும் இவங்க வந்து சுங்க வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஃபத்வா. ஃபத்வானா லைசன்ஸ், அவ்வளோதான். லைசன்ஸ் மாதிரி ஒரு ராயல் ஆர்டர்னு வச்சுக்கிங்களேன். அது அந்த பாரசீக மொழியில் ஒரு ராயல் ஆர்டர் அப்படின்னு சொல்லலாம். ஜஹாங்கீர் வந்தவங்களெல்லாம் நல்லா தான் கவனித்து எல்லாம் அனுப்பிட்டு கிளம்பும்போது சொல்லிட்டாரு, இதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, இப்படி கொடுத்தோம்னா லோக்கல் பிஸ்னஸ் பாதிக்கும், லோக்கல் ட்ரேட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா ஒருத்தன் கையால் தறியில் போட்டு நெஞ்சு வேஷ்டியை கொண்டு வருவான், அவன் சுங்க வரி கட்டிட்டு உள்ளே வருவான். நீ சுங்க வரி கட்டாமல் கொண்டாந்து அதே இடத்துல விற்ப. விற்கும்போது என்ன பண்ணுவ? அப்போ அவனை விட நீ கம்மியாக ரேட்டில் விற்ப, லோக்கலில் இருக்கிற மர்ச்ச வியாபாரிகளுக்கு பாதிப்பு வரும். அதனால் அதெல்லாம் கொடுக்க முடியாது. ரெண்டாவது, இந்த லோக்கலில் வரக்கூடிய வருமானம் பூரா நவாபுக்கு போய் நவாப் மூலமாக தான் முகலாய மன்னர்களுக்கு வரும். அப்படி வரும்போது என்னாகும், இந்த நவாபோட வருமானமும் பாதிக்கும். இவன் முதல்ல பிஸ்னஸில் ப்ராப்ளம் பண்ணுவான் லோக்கல் ட்ரேடிங்கில். அப்போ லோக்கல் ட்ரேடர் பாதிக்கப்பட்டான்னா என்ன ஆகும், கொஞ்ச நாள் கழித்து அவன் அந்த வியாபாரத்தையே விட்டுட்டு போயிடுவான். அப்போ என்ன ஆகும், இந்த வேஷ்டி துணி விற்கிற வே மூலமாக வரக்கூடிய எல்லா வருமானமும் அந்த நவாபுக்கு டோட்டலாக கட் ஆகிடும். ஏன்னா இவன் மொத்தமாக நான் உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னதை ஒத்துக்கிட்டு இருந்தா. நல்ல வேளை ஒத்துக்கலை. ஏன்னா ஒன்று டீசென்ட்ரலைஸ் பண்ணால் ஃபுல்லாக டீசென்ட்ரலைசேஷனாக இருக்கணும், இல்லை சென்ட்ரலைஸ்னால் எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டு. அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி வித்தியாசமாக கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவர் முடியாதுன்ட்டார். அந்த ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதுகள்லேயே இங்கிலீஷ்காரங்க வந்து வட இந்தியாவில் சூரத் போன்ற பல இடங்களில், சூரத், கல்கத்தா போன்ற பல இடங்களில் செட்டில் ஆக ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போதுகளில் ஃப்ரெஞ்சுக்காரங்களும் வந்து செட்டில் ஆக ஆரம்பித்தாங்க பல இடங்களில். டயோ, டாமன், பாண்டிச்சேரி இப்படி பல இடங்கள்ல அவங்களும் செட்டில் ஆகுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு எண்பது வருடங்கள் இவங்களால பெரிய தொல்லையெல்லாம் எதுவும் இருந்ததில்லை. ஒரு எண்பது வருடங்கள் எந்த தொல்லையும் இல்லாமல் போயிட்டு இருக்கிறது. ஆயிரத்தி எழுநூறுல தான் முதல் முதல்ல பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. என்ன ஆகுதுன்னா, வட இந்தியாவில் வங்காளத்தில் இருக்கிற சிராஜ் உத்தௌலாவுக்கு அவன் தம்பி வந்து டார்ச்சர் கொடுக்குறான். எப்படியாவது அவனை தூக்கிட்டு இவன் வந்துடணும்னு பார்க்குறான். ஹைதராபாத்தில் அந்த நிசாமை தூக்கிட்டு அவன் தம்பி வரணும்னு பார்க்குறான். இங்கே ஆர்காட் நவாப்லேயும் சந்தா சாஹிப் வந்து இருக்கிற நவாபை தூக்கிட்டு தான் நவாப் ஆகணும்னு பிளான் பண்ணுறான். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரெஞ்சுக்காரன்ட்ட போய் உதவி கேட்குறாங்க இந்த ரெண்டு பேரும், ஹைதராபாத்லேயும் ஆர்காட்லேயும். அப்போ டூப்ளேன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் ஃப்ரெஞ்சு வைஸ்ராயாக இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சந்தா சாஹிப்பையும் முசாஃபர் ஜங் அவர் ஹைதராபாத்லேயும் நவாப் ஆக்கி விட்டுறாங்க. இப்போ நவாப் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆகுது. என்ன ஆகுது, இந்த வாலாஜா முகமது அலி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர், அவர் தான் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் சண்டை போட்டு சந்தா சாஹிப்பை தூக்கிட்டு அவர் வந்து உட்கார்றாரு. அவர் வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் வெள்ளைக்காரங்க சும்மா இல்லை, நம்ம ராபர்ட் கிளைவுக்கு தலைமையில் ஒரு பெரிய படையோடு உள்ளே நுழைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு நாட்கள் சண்டை நடக்குது ஆற்காடு நவாபுக்கும் இவங்களுக்கும். இந்த சண்டைகள்லாம் கடைசியாக முடியும் போது தான் நம்ம வாலாஜா முகமது அலி என்ன பண்ணுறாரு, சரிப்பா இனிமேல் நீ வந்து வரி வசூல் பண்ணுற வேலையெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்றாரு. இதே மாதிரி வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் சிரா உத்தௌலா சிராஜ் உத்தௌலாவை தூக்கிட்டு அடுத்த ஆளை நவாபாக்கிட்டு அங்கே ஜமீன்தார் கண்ட்ரோலை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க பிரிட்டிஷ். இந்த கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேயே மொத்த வங்காளத்தையும் அவங்க கையில் எடுத்து இருபத்தி நாலு பர்கானாவையும் அவங்க கையில் எடுத்துடுறாங்க. அதுலேருந்து ஒரு முப்பது வருஷம் கழித்து என்ன பண்ணுறாங்க, ஃபுல் ஜமீன்தார் சிஸ்டம். நம்ம நேற்று சொன்னோமே ஃபுல் ஜமீன்தார் சிஸ்டம்னா ஒன்றும் கிடையாது, மந்த்லி பேமெண்ட் உண்டு, ஃபுல்லாக எல்லாத்தையும் வசூல் பண்ணி கிழக்கிந்திய கம்பெனியில் கொடுத்துடணும் அப்படின்னு வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட் ரேஞ்சுக்கு சிறு படைகளோட, அதாவது தன்னாட்சி பெற்ற ஜமீன்தார்கள்ன்றதெல்லாம் போய் எல்லாம் முடிஞ்சு வெறும் வரி வசூல் மட்டும் செய்கிற அளவுக்கு தான் அதிகாரன்ற மாதிரி அங்கே மாறுது. ஆனால் தென்னிந்தியாவில் அப்படி மாறலை. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரை, அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம். அதில் முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வந்து வேலு நாச்சியார் ரெண்டு டீம்னு சொல்லலாம். முதல் இருபத்தஞ்சி வருஷம் ஃபுல்லாக poolithevan அண்ட் டீம் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இதை ரெண்டு காலகட்டமாக நம்ம பார்த்துக்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து எண்பது வரை உள்ள ஒரு காலகட்டம், எண்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரை உள்ள காலகட்டமாக, ஆக மொத்தம் ஒரு ஐம்பது வருஷம் வந்து பிரிட்டிஷால் வந்து இங்கே கால் ஊன்ற முடியலை. ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் தான் கால் ஊனவே முடியுது. ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ டஃப்பாக இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா அங்கே வங்காளத்தில் வந்து அவ்வளோலாம் வெறும் பெரிய சீன்லாம் ஒன்றும் கிடையாது. போகிறாங்க, ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழுலேயே நோ போகிறாங்க, போனோடனே முடிச்சு எல்லா மேட்டரும் கைக்கு வந்துடுது. இங்கே அது மாதிரி வந்தாங்க, டக்குன்னு எடுத்துட்டோன்னெலாம் எடுக்க முடியல. இவ்வளோக்கும் பீரங்கி இருந்தது, துப்பாக்கிகள் இருந்தது, எல்லாமே இருந்தது. இருந்தாலும் இங்கே வந்து பண்ண முடியல. அதுதான் இங்கே இருக்கிற நம்ம தமிழர்களின் பெருமை மற்றும் வீரம்னு சொல்லலாம். இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் நடந்த முதல் சண்டை, அந்த சண்டை தான் நம்ம என்ன சொல்லலாம், இந்தியாவின் முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பூலித்தேவன் தான் முதல்ல என்ன சொல்றாரு, வரி கட்ட முடியாது போடா. இப்போ நம்ம சொல்ற ஹிந்தி தெரியாது போடா, அது மாதிரி அப்போ வரி கட்ட முடியாது போடா, நான் உனக்கு எதுக்குடா கட்டணும் அப்படின்னு கேட்ட முதல் இந்திய மன்னர்னு, இந்திய குறுநில மன்னர்னு சொல்லலாம். இந்தியா ஃபுல்லாகவே அந்த மன்சப்தாரி சிஸ்டமில் தான் எல்லாரும் குறு குறுநில மன்னராக இருக்கிறாங்க முகலாய ஆட்சியில். ஆனால் முகலாயர்களுக்கு ஆட்சி இவங்க பூலித்தேவன் காலத்தில் வரியெல்லாம் கட்டினாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. வெள்ளைக்காரன் வந்தோடனே தான் முடியாதுன்றார். அவர் என்ன சொல்றாரு, எவ்வளோ நாள் தான் உங்களுக்கு கட்டுறது? முதல்ல வந்து நாயக்கர்கள் கேட்டாங்க, கொடுத்தோம். அடுத்தால முகலாயர்கள் வந்து கேட்டாங்க, கொடுத்தோம். இப்போ இந்த நாட்டுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, நீ ஒரு வியாபாரி, நீ வந்துக்கிட்டு வரியை கொடு வரியை கொடுன்னு கேட்குறிய அப்படின்ற இடத்துல தான் பூலித்தேவன் வந்து தனித்து நிற்கிறார். ஏன்னா முதல் குரல் இந்தியாவில் அவரோட குரல் தான், வரி கட்ட முடியாது போடா அப்படின்னு. அப்போ தான் வந்து பெரிய சண்டை வருது. முதல் சண்டையில் பார்த்தீங்கன்னா மாபூஸ் கான் அப்படின்னு ஒரு நவாபோட படைத்தலைவர் மட்டும்தான் வராரு. ஃபுல் ஸ்ட்ரென்த்தோடு வராரு. திருநெல்வேலி பக்கத்தில் பெரிய சண்டை, சண்டையில் தோற்கடிக்கப்படுகிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது வட இந்தியாவில் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் போகும் போனோடனே ஜெயிச்சிருவாங்க. பிரிட்டிஷ் படைகள் தோத்துதுன்றதே கிடையாது அங்கே. ஆனால் இங்கே முதல் படையை முதல் தடவை நவாப் வந்து வராரு. வந்து என்னப்பாச்சு வரி வரியை கொடுப்பா அப்படின்னு கேட்கும்போது முடியாது போ அப்படின்றாங்க. சண்டை சண்டையில் மாபூஸ் கான் படை தோற்கடிக்கப்படுகிறது. அப்புறம் தான் மறுபடியும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் மறுபடியும் இன்னொரு டீம் ஃபுல் டீமோடு வராங்க. இப்போ வர்றது தான் நம்ம கமலஹாசனுக்கு பிடிச்ச மருதநாயகம் யூசுப் கான், மாபூஸ் கான், அப்புறம் ஒரு அலெக்சாண்டர் ஹெரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளக்கார படை அப்படின்னு ஒரு பெரிய டீமாக உள்ளே வந்து இறங்குறாங்க. வந்து இறங்கி மிகப்பெரிய சண்டை. இந்த நேரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணி வச்சிருக்கிறார் பூலித்தேவர் வந்து, அப்போ சுற்றுப்பட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கள்ட்ட எல்லாத்தையும் பேசி வைக்கிறார். இந்த எழுபத்தி ரெண்டு பாளையத்தில் இவங்களுக்கு வந்து நெற்கட்டும் சேவல். அப்போ ஆரம்பத்தில் அதுக்கு பேர் வந்து நெற்கட்டும் செவல். செவல்னா செவ்வையல் அப்படின்னு சொல்லலாம். அது கரெக்டாக எனக்கு தெரியல, மேபி செவ்வையல் அப்படிங்கிறது செவல் அப்படின்னு சுருங்கியிருக்கலாம். நெற்கட்டும் செவல் அப்படின்னா என்ன அர்த்தமாக இருந்ததுன்னா, அந்த இடத்துல வச்சு தான் அறு அறுத்து கொண்ட அந்த அறுவடையை பூரா கொட்டி நெ நெல்லை கட்டி வரி அனுப்புறது. இந்த மாபூஸ்கான் சண்டை போட்ட உடனே தான் இவர் பேரையே மாத்துறாரு. அதுக்கு பேரே இனிமேல் நெற்கட்டார் செவல், நெற்கட்டான் செவல்னு மாற்றிக்கோ அப்படின்னு. ஏன்னா இனிமேல் கட்ட முடியாது போ அப்படின்னு. அப்போ இந்த மூன்று பேரும் சேர்ந்து வந்த படையும் இவங்க கிட்ட மறுபடியும் தோத்து தான் போகுது. அதுதான் பெரிய விஷயம். இதில் இன்னொரு காமெடி என்ன நடக்குதுன்னா, அதே நேரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனோட தாத்தா ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் கெட்டி பொம்மு அப்படிம்பாங்க. ம் அந்த கெட்டி பொம்மு என்ன பண்ணுறாரு, இவ்வளோ பெரிய படையை பார்த்தோன்னே பயந்துடுறாரு. பயந்து போய் என்ன பண்ணுறாரு, சரிப்பா நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிடுறாரு. ஆனால் கெ கெட்டி பொம்முலாம் முதல்ல pulithevan கூட அக்ரிமெண்ட்ல தான் இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கணும், ஒன்றா சேர்ந்து சண்டை போடணும், தனித்தனியாக சண்டை போட்டால் ஜெயிக்கிறது கஷ்டம், ஒன்றா இருந்து சண்டை போடுவோன்னதுக்கு சரின்னு சொன்னவர் தான் மொதல் ஆளாக சரண்டர் ஆயிடுறாரு. அப்பவும் இவங்க சரண்டர் ஆகலை. ஒண்டி வீரன் வந்து அவரோட தளபதியாக இருக்கிறாரு. ஒண்டி வீரன் தலைமையில் மிகப்பெரிய போர். அந்த போர்லேயும் ஆங்கிலேயர்களுக்கு வெற்றி கிடைக்கல. இது இதோட முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா, யூசுப் கான் வந்து விடமாட்டேன் அப்படின்ட்டு வரிசையாக திருப்பி திருப்பி வருஷா வருஷம் வர்றாரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு எண்ப ஐம்பத்தி ஏழுன்னு ரெண்டு முறை மறுபடியும் படையெடுத்து வர்றாரு. நம்ம மருதநாயகம் தாங்க. வந்தாலும் இரண்டு முறையும் அவர் மறுபடியும் தோற்கடிக்க தான் படுகிறார். ரெண்டாவது ரெண்டு தடவையும் அவரால் ஜெயிக்க முடியல. அப்போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய அவமானம் மாதிரி ஆயிடுது யூசுப் கானுக்கும் சரி, கிழக்கிந்திய கம்பெனிக்கும் சரி. அப்போ இது சரியாக வராது, இன்னொரு தடவை வருவோம் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டு மறுபடியும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போதில் மறுபடியும் சண்டைக்கு வர்றாரு. இந்த தடவை சும்மா வந்துடக்கூடாது, நம்ம நல்ல ஃபுல் செட்டப்பாக வருவோம் அப்படின்ட்டு ஆங்கிலேய படைகளில் ஒரு மூவாயிரம் பேர், சரிங்களா, மூவாயிரம் வீரர்கள், அப்புறம் ஒரு குதிரை வீரர்கள் ஒரு அறநூறு பேர், அப்புறம் ஒரு பத்து பீரங்கி, எயிட்டீன் பவுண்டு அப்படிம்பாங்க, எயிட்டீன் பவுண்டு கேனான். இந்த உருண்டை வந்து பதினெட்டு பவுண்ட் இருக்குமா. பதினெட்டு பவுண்டுனா மேபி அரௌண்டு பன்னெண்டு கிலோ இருக்கும்னு சொல்லலாம்னு வைங்களேன். பதினோரு ப பதினோருலேருந்து பன்னெண்டு கிலோக்குள்ளே இருக்கும் அந்த சைஸில் ஒரு இரும்பு குண்டு. ஏன்னா அதை அவ்வளோ பெரிய குண்டை தூக்கி அந்த செவுத்து மேலே ஃபுல் ஃபோர்ஸில் அடிக்கும்போது கோட்டை செவுரு உடையும் அப்படின்னு. இவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு, இது மட்டும் இல்லை, நம்ம புதுக்கோட்டை ராஜா இருக்கார், வீரபாண்டியனை காட்டி கொடுத்தவர் இல்லை, அவருக்கு முன்னோர் ஒருத்தர், அவர் அப்போவே தான் ச ச கிழக்கிந்திய கம்பெனிக்கு சரின்னு செட்டில் ஆகிட்டார். அவரோட படைகள் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு, இவ்வளோ பேரும் சேர்ந்து வராங்க. இல்லை நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த புதுக்கோட்டை ராஜா வந்து சரின்னு சொல்லி அவங்க கூட சேராமல் இவர் கூட சேர்ந்துருந்தாங்கன்னு வச்சுங்க, அட்லீஸ்ட்டு சுதந்திர மன்னராகவாது இருந்திருக்கலாம், சுதந்திர மன்னராக செத்து கூட இருக்கலாம். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, அப்படி சண்டை போடாமல் புத்திசாலியாக அவர் வந்து தன்னுடைய ம நாட்டு மக்களை காப்பாற்றினாரு அப்படின்னு. எங்கே காப்பாற்றினாரு? pulithevan கூட சண்டை போடுறதுக்கு இவர் தான், இவங்க நாட்டில் இருந்துன்னு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் அனுப்பிச்சி விட்ருக்காரு. அப்போ அவன் செத்தா பரவாயில்லையா? ஸோ வெள்ளைக்காரனை எதிர்த்திருந்தாலும் அந்த நாட்டு வீரர்கள் செத்துக்கிட்ட தான் போகிறாங்க, வெள்ளைக்காரனை எதுக்கலனாலும் அவங்க சண்டையில் சாவ தான் செஞ்சாங்க. ஆனால் இந்த தடவை pulithevan உஷாராயிட்டார். அவர் என்ன பண்ணிட்டார், கேரளாவில் திருவாங்கூர் மன்னருக்கு பேசிட்டார். பேசி அவருக்கு வந்து ஏற்கனவே அந்த சுரண்டைன்னு ஒரு ஊரில் இருக்க பாளையத்துலேருந்து திருவிதாங்கூர் ராஜாவுக்கு கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் ஏதோ தகராறு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த கேப் இருந்தது பார்த்தீங்களா, அந்த ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வா யுத்தத்துக்கு அப்புறம் ஐம்பத்தி ஒம்போதில் தானே திருப்பி வராங்க. இந்த மூணு வருஷம் கேப்பில் இவர் என்ன பண்ணிட்டாரு, pulithevan ஒண்டி தே ஒண்டி வீரன் pulithevan, இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம். அதுதான் அதில் பெரிய விஷயம். இவர் தேவர்னே பேர், அவர் வந்து பகடைனே பேர். இருந்தாலும் சாதி வித்தியாசம்லாம் பார்த்த மாதிரி தெரியல. சாதி வித்தியாசம் பார்த்துருந்தாருன்னா படையில் தளபதியெல்லாம் கொடுத்துருக்க மாட்டார், தலைமை தளபதியா. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, சுற்றி இருக்கிற குட்டி குட்டி ஜமீன்தார் பூரா நம்ம கண்ட்ரோலில் எடுத்துருவோம், ஏன்னா நாளைக்கு சண்டைக்கு வான்னு சொன்னால் கூட வந்து நில்றான்னா வரமாட்டான். முதல்ல பிடிச்சா நம்ம கூடவாது வச்சுப்போம், நம்ம நம்மளை ஜெயிச்சு வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, சுரண்டையும் பிடிச்சிடுறாங்க. சுரண்டையும் பிடிச்சவர் என்ன பண்ணுறாரு, திருவிதாங்கூர் மன்னர்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. இந்த சுரண்டை உனக்கு பிரச்சனை இருந்துச்சுல, இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி தரேன், வெள்ளைக்காரன் சண்டைக்கு வரும்போது எனக்கு நீ படை உதவி கொடுக்கணும் அப்படின்ட்டார். அவரும் சரின்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ இந்த ஐம்பத்தி ஒம்போதில் யூசுப் கான் வரும்போது அவர் ஒரு பத்தாயிரம் வீரர்கள் அனுப்பிச்சிடுறாரு. புலித்தேவனே எதிர்பார்க்காத ஒரு உதவின்னு வைங்களேன். பத்தாயிரம் வீரர்கள், ஒரு ஆயிரம் பேர் துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் எல்லாரையும் அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஸோ இந்த டீமுக்கும் அந்த டீமுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி ஒம்பது டிசம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய யுத்தம். ஒரு இருபது நாள் கண்டினியூஸாக சண்டை நடக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட இருபது நாள் சண்டை நடக்குது. அந்த இருபது நாள் சண்டையோட யூசுப் கான் கிட்ட ரிசோர்ஸ் பூரா தீர்ந்து போகுது. வெடி மருந்து கிடையாது, கன்று கிடையாது, எல்லாம் போச்சு, எல்லாம் தீர்ந்துருச்சு. தீர்ந்து எக்ஸாஸ்ட் ஆகி சண்டை வெற்றி தோல்வின்லாம் வேணாம்ப்பா, டைன்னு இருந்துட்டு போட்டோம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் திருநெல்வேலியில் போய் சேட்டில் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். அவர் கூடவே அந்த புதுக்கோட்டை டீமும் போயிடுச்சு. சண்டை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேரளா டீமும் கேரளாவுக்கு திரும்பி போயிடுச்சு. முடிஞ்ச வர வீடியோக்களை ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறைய பேருக்கு சொன்னாங்க. அதனால் முடிஞ்ச வரை நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாகவே இன்னும் கொஞ்சம் டெய்லி பேசுகிற மாதிரியே வச்சுப்போமே, சரிங்களா? மிச்சம் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது டிசம்பர் இருபது நாள் யுத்தத்துக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்றதை தொடர்ந்து நாளைக்கு பேசுவோம். நன்றி, வணக்கம்.